Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், குழிப்பணியாரத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் சட்னி ரெசிபியை செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். 4 பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். சின்ன பூண்டு பற்கள் இருந்ததுனால 4 சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் பூண்டு பற்கள் சேர்த்தீங்கன்னா 2 சேர்த்தா போதுமான அளவில் இருக்கும். காரத்துக்கு 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் கடலைப்பருப்பு, பூண்டு, மிளகாலாம் நல்லா வறுபட்டு வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டு சவந்து நல்லா வாசம் வரும். அந்த மாதிரி பக்குவம் வந்ததும் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதில் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை கடலைப்பருப்போடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 3-4 நிமிஷம் போல் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இந்த மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை, தக்காளி பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஏற்கனவே தக்காளி சேர்த்துருக்கோம். புளி வந்து கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மட்டும் புளி சேர்க்குறேங்க. இந்த புளியை சேர்த்து இந்த சூட்டல்லே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ சூட்டல்ல சேர்த்து மிக்ஸ் பண்ணி சூடு முழுமையாக ஆறினதும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் அரைச்சி வச்சு சட்னி சேர்த்துருக்கேன். சட்னி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். மிக்சி ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு அலசிட்டு சேர்த்துருக்கேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா தண்ணியாக சாப்பிட்றதோட இது மாதிரி கெட்டியாக சாப்பிட்டிங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் பரிமாறுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகள் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.